Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் ஒழிப்பு கட்டுரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முன்னுரை. 1862ஆம் ஆண்டு அலெக்சாண்டர் பார்க்ஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த பிளாஸ்டிக். வருடத்திற்கு 8 மில்லியன் பாலித்தீன் கவர்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. மருத்துவம், வணிகம், அறிவியல் என அனைத்து துறைகளிலும் மக்கள் பெரும்பாலாக பயன்படுத்தும் பொருட்களில் முக்கிய பங்கு வகித்து கொண்டு இருக்கிறது. நெகிழி பயன்பாடு. பிளாஸ்டிக் மூலம் வாகன உதிரி பாகங்கள், தண்ணீர் பைகள், water packet, water bottle, plastic குடங்கள், அணிகலன்கள், பலதரப்பட்ட உபகரணங்கள் என அனைத்தும் பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நெகிழியை அதிகமாக உபயோகிப்பதற்கான காரணம் இதை எடுத்து செல்வதற்கு மிக சுலபமாக இருப்பதாலும் விலை மலிவாக இருப்பதாலும் மக்கள் இதனை அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். நாகரிக வளர்ச்சி என்ற பெயரில் 18ஆம் நூற்றாண்டில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நெகிழி தீமைகள். என்னதான் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதற்கு எளிதாக இருந்தாலும் அதனால் விளையும் தீமைகள் ஏராளமானது. இந்த நெகிழியை தயாரிக்கும் போது வெளிப்படும் இரசாயன கழிவுகள் நீர்நிலைகளில் கலந்து நீரை மாசுபடுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளில் வாழும் உயிரினங்களை பாதிப்பிற்கு உள்ளாக்குகிறது. பிளாஸ்டிக் ஒரு மக்காத குப்பை. இவை மண்ணின் வளத்தை எளிதில் சிதைப்பது மட்டுமில்லாமல் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதை தடுக்கிறது. பாலித்தீன் கவர்கள் பல ஆண்டுகள் பூமியில் மக்காமல் அப்படியே இருக்கின்றன. மாறிவரும் இந்த பூமியின் வறண்ட நிலைக்கு முக்கிய காரணம் இந்த நெகிழிதான். நாம் ஹோட்டலில் வாங்கும் உணவுப் பொருட்கள் பிளாஸ்டிக் கவர்களில் இருப்பதால் அவை உடலுக்கு சில உபாதைகளை ஏற்படுத்துகின்றன. பிளாஸ்டிக் உபயோகத்தை கட்டுப்படுத்தும் வழிகள். நாம் உண்ணும் உணவுப் பொருட்களை பாலித்தீன் கவர்களை பயன்படுத்தாமல் வாழை இலையை பயன்படுத்தலாம். தண்ணீர் குடிக்க பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மண்பானை, சில்வர் பாத்திரம் போன்றவற்றை உபயோகிக்கலாம். சந்தைக்கு செல்லும் பொழுது கூடைகள், துணிப்பைகள் போன்றவற்றை உபயோகிப்பது நல்லது. முடிந்தவரை பாலித்தீன் கவர்களை தயாரிக்காமல் உபயோகிக்காமல் இருக்கலாம் அல்லது நெகிழி பொருட்களை மீள் சுழற்சிக்கு பயன்படுத்தலாம். இவ்வாறு நெகிழியை பயன்படுத்தாமல் இருந்தால் பிளாஸ்டிக் மாசுக்களை தவிர்க்கலாம்.
முடிவுரை. இந்த பூமி நம்முடைய தாய் போன்றது. அதனை பாதுகாப்பதும் வளமை ஆக்குவதும் ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமையாகும். நம்முடைய நாட்டில் ஏராளமான நன்மை வாய்ந்த இயற்கை பொருட்கள் உள்ளன. அதை பயன்படுத்துவோம். பாலித்தீனை ஒழிப்போம். பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். மாசு இல்லா உலகை படைப்போம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.